ஏலேலங்குயிலே
என்னோட மயிலே வாழ்ந்தாலும்
தாம்
செத்தாலும் உன்னோட தான் என்று நான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தா போனதென்ன, விழியாராக ஆனதென்ன. கலையரசி என்னோட
என்னோட என்னோட மீனாட்சி,
நீ சொன்னது சொன்னது என்னாச்சி?
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாட்சி?
என்னை விட்டு எங்கு போய் விட்டாயே? நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ரோசா ஏ ரோசா,
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா ரோசா ரோசா, கூடவே
நான் மட்டும் வந்திருப்பேன் ஊராசா ஊராசா.
ரோசா, வெளியூர் போயிருந்தா
கடிதாசி போடலாண்டி எந்த ஊரு போயிருக்கேன் விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேன்
எழுதி வைத்தேனே.
நான் கொடி அனுப்பி வச்சேன்டி.
ஆ ஆ ஆ, என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாட்சி?
நீ சொன்னது சொன்னது என்ன
கொப்புரானே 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 அம்புலி
அப்படியே நான் நம்பலையே நம்பலையே
என்னோட என்னோட மீனாட்சி, நான் சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் சொன்னது சொன்னது என்னாச்சு?
கலையரசி, என்னை விட்டே போய்விட்டாயே கண்ணி. இருவனும் திருமணத்தை செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என்று எவ்வளவு கனவுகள், எத்தனை கற்பனைகள் எல்லாம் கொண்டேன். என் ஆசையெல்லாம் வீணாசையாக போய்விட்டது. நான் இப்படியே விட மாட்டேன் கண்ணி. இப்போது நீதிமன்றம் எடுத்து செல்கிறேன். நீதி கேட்காமல் ஒருபோதும் நான் இருக்க மாட்டேன். யாரங்கே கொண்டு வாருங்கள் நீதிமன்றம்.
சாமி ஆகட்டும் ஐயா.
தளபதியாரே, என்னுடைய மகனுக்கு இந்த தானே முடிச்சுட்டு விட ஏற்பாடு ஆரவாரமா
மன்னா, இன்றுதான் மணியை சுட்டு விழா. மகனுக்கு ஏற்பாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன ஆராய்ச்சி மணி எடுக்கிறது?
அப்பா,
என்ன அதிசயம் மகனே?
தங்கள் ஆட்சியிலே கொலை, கற்பழிப்பு, களவு இவையெல்லாம் நடக்கிறதப்பா தங்கள் ஆட்சியில்.
மகனே கலையரசா, என்னுடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படியெல்லாம் நடக்கிறதா?
ஆமா அப்பா, நம்முடைய நாட்டை நகர்வலம் செல்லலாம் என்று புறப்பட்டு சென்றேன்.
ஆமா, இந்த பெண் யாரு?
அந்த நேரத்தில் யாரோ ஒரு கருத்த முகடியானவன் இப்பெண்ணை கற்பின் சூறையாடுவதற்கு ஓடி வந்தான். நான் அங்கு சென்றேன். இவளை காப்பாற்றாமல் நினைத்தேன். ஆனால் அந்த கருத்த மூடி என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
என்னை கொலை செய்வதற்கு வரும்பொழுது இவள் எதிர் நின்று உயிர் தியாகம் செய்து எனக்காக உயிரை அர்ப்பணித்து விட்டார் அப்பா. இவள்
தளபதியாரே,
இந்த தேவடியா
மன்னா,
நம்முடைய நாட்டிலே முகமது இருக்கிறான்.
கல்யாணம்
அவனை தேடி கண்டுபிடிக்காமல் என்னையா செய்து கொண்டிருக்க?
என்ன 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 பண்ணுங்கிற என்ன பண்ணுங்கிற?
ஏய் மன்னா, இப்போது கட்டளைகள் அந்த கருத்து முகமுடியை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடிக்க வேண்டும்.
அவங்க அம்மா தாலி நான் அத்தனா காலையில எந்த தேவடியா கல்யாணம் கொடுத்தா தெரியல தெரியுமா? அவளுக்கு இது அவளுக்கு
ஏய், அமைதி தேவை, அமைதி தேவை.
ஏய் என்னடா?
இல்ல பாரு.
மகனே, இந்த பெண்
அப்பா அப்பா, இதோ இருந்த கிடக்கும் பிணக்கோலத்தில் இருப்பவள் யார் தெரியுமா?
யாரு?
நம்முடைய நாட்டில் சாதாரண ஏழ்மை குடியிலே பிறந்த பெண்ணாக இருந்தார்.
ஏழப்பட்ட பெண்.
எதற்காக அழுகிறேன் தெரியுமா? இவள் தான் என்னுடைய உயிர் காதலை அப்பா.
மகனே, கலையரசா, உன்னுடைய காதலியா?
ஒரு வார்த்தை,
இந்த வார்த்தை ஆரம்பத்தில் உரைத்திருந்தால் இந்த பெண்ணுக்கு உனக்கு திருமணம் செய்து கண்குள்ள பார்த்திருப்பேமே.
ஒரு வார்த்தை. ஐயோ, ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை.
ஏன்டா மூடி மறைத்து விட்டாய்? சொல்ல வேண்டித்தானே?
நான் தான் இந்த பெண்ணை காதலிக்கிறேன்.
ஒரு வார்த்தை சொல்ற உங்க வார்த்தைக்கு அப்பா அம்மா மறுப்பு சொல்லுவா போறாங்க.
ஆரம்பத்தில் என்ன உரைத்தேன்?
ஐயோ
திருமணம் செய்துக்கிறான்னு சொன்ன. அப்ப சொல்லிருக்கலாம் இல்ல?
சொல்லிருக்கலாமே.
எதற்காக நான் மூடி மறைத்தேன் தெரியுமா?
ஏ
காலம் நேரம் வரட்டும், காலம் நேரம் வந்தவுடனே இவள் தான் என்னுடைய காதலி அப்படி என்று நாடறி இவளை திருமணத்தை செய்து வாழாமல் நினைத்தேன்.
ஓ
அதற்குள்ளாக பாவி எவனோ கருத்த மூடி கொலை செய்து விட்டானே அம்மா.
எப்படியோ போயேன்.
மூடி மறைத்து விட்டானே, மூடி மறைத்து விட்டானே.
டேய், தவறு செய்து விட்டேடா ராஜா, தவறு செய்து விட்டியே. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை கிட்ட சொல்லியிருந்தா உனக்கு உனக்கு திரும்ப செய்து அழகு பார்த்திருப்பேன். ஏன்டா அப்படி மூடி மறைச்சு?
ஏற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் பார்த்தாயா எவ்வளவு அழகு,
மகாலட்சுமி போல இருக்காளே,
ஐயோ
எவ்வளவு அழகு பார்த்தாயா?
என் மருமக மகாலட்சுமி போல இருக்கா.
மகாலட்சுமி போல இருக்குது. அது ஸ்ரீ தேவி போல இருக்குது. பார்த்தா இது மூதேவி போல இருக்குது.
யார் அவன்? வாய் மூடுறா போதும்.
ஆயிப்போச்சே, மூதேவி போல ஆயிப்போச்சே.
என் ராஜாத்தி மாமியார் விட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்தது?
ஐயோ ஏம்மா நீ செத்த மாதிரியே தெரியலையேம்மா, செத்த மாதிரியே தெரியலையே.
என்னை விட்டு போயிட்டு அடியா.
எப்படியா போய் எவன் கொ
மகனே கலையரசா, இந்த பெண் உயிரோடு இருந்திருந்தால்
ஆமா, நம்முடைய மருமகங்க.
அடி
ஆமா
எனக்கு மருமகளாக வந்திருப்பார்.
ஆமாங்க, ஆமா, நம்முடைய மருமகளாச்சு, நம்முடைய மருமகளாச்சப்பா.
இப்பொழுது இறந்து கிடக்கிறார். இப்பொழுது நமக்கு மருமகள் தானே. அழகு பேரழகுடா, பேரழகுடா.
என்னுடையமா
ஏய் ஆச்சு என்ன சப்பி ஊத்தி போயிரு கம்முன்னு தான்
யார்?
சரி, நடந்து நடந்து விட்டது.
கம்மா இதுலயே ஆச்சு கிடக்குற.
கோபத்தில் இருக்கிற
முறை பிரகாரம் என்ன செய்யணுமோ செய்து அதோ தெரியுதே காட்டு பங்களா, அங்கே சென்று எடுத்து அடக்கம் செய்து விடுங்கள்.
ஆமாங்க. போயிட்டு அடியா மருமக.
வந்தவர்களெல்லாம் திரும்பி விட்டார்கள். இந்த பாவி மட்டும் உன்னை திரும்பி போவதற்கு மனம் வரவில்லையே கண்ணை, உன்னை விட்டு போவதற்கு. நாம் பழகிய நினைவுகள்லாம் என் இதயத்திலே அப்படியே இருக்கிறது. நீ பேசிய வார்த்தையெல்லாம் இன்னும் என் செவிகளுக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறது. எத்தான் இந்த உலகத்திலே இனிமேல் நான் இருப்பது உண்மையானால், நாம் காதல் உண்மையானால் நீயும் நானும் வாழ வேண்டும். நீங்கள் இல்லை என்றால் என் உயிரை விட்டு விடுவேன் என்று சொன்னாயே அம்மா, இதற்காகத்தான் உயிரை விட்டு விட்டாயா? எப்படி மறப்பேன் கண்ணி? நாம் ஆடிய நந்தவரங்கள்லாம் பூக்கள் எல்லாம் சிரித்துக் கொண்டிருக்கிறது பார். நீ மட்டும் மௌனம் சாதித்து விட்டாயே கலையரசி, நீ மட்டும் மௌனம் சாதித்து விட்டாய். பல்லாக்கு வாங்க போனே ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
பல்லாக்கு வாங்க போனி ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக, தனிமரமாக. மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, அதை மண்மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாடே, வெயிலில் வாடே.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே
கலையரசி, ஐயோ கலையரசி, கண்ணாலே பெண்ணை எண்ணி கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம். கண்ணாலே பெண்ணை எண்ணி கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சை கொண்டது பாவம். கொண்ட பின்னே பிரிவை சொல்லி வந்தது பாவம். இன்னும் தீராத பூமியில் இன்னும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
லைவா வீடியோ வீடியோ தானே? வீடியோ போட்டுக்கிறாங்க. லைவ்ல லைவ் போட்டோம், அது இன்னும் இப்போ போடல, க்ளோஸ் பண்ணிட்டோம். அதான் ஒரு ரெண்டு மணி ரெண்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் பார்ப்பாங்க.
மணமேடை போட சொன்னேன் ஊர்வலம் இல்லை, மணமகளை காண வந்தேன் உன் முகம் இல்லை.
அதுக்கப்புறம்லாம் எல்லாம் தூங்கிடும். லைவ்லாம் பார்க்க மாட்டாங்க. மொத்தமாக ரெக்கார்ட் பண்ணி பாதி பாதி தான் போடுறீங்களா? மொத்தமே போடுவோம். இல்லையே, அதில் வர மாட்டேங்குது. ஆனால் பார்த்து பார்த்தா போடுவோம் அப்படியே லைனாக.
மணமேடை போட ஊர்வலம் இல்லை, மணமகளை காண வந்தேன் உன்முகம் இல்லை.
அதான் பார்த்தா பாதி பாதி தான் வருது. இருபத்தஞ்சு நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷம். ஃபுல்லாக போட்டாலாம் பார்க்க மாட்டீங்க. அதான் ஒரு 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 சீனாக போட்டால் தான் பார்ப்பாங்க எல்லாமே. அதுக்காக
காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனை இல்லை, இன்னும் தீராத பூமியில் இன்னும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
ரெண்டுமே ஒன்றா இல்லை வேறு வேறு சேனலா? வேறு வேறு சேனல். அவங்களே கூப்பிட்டு வராங்களா, நீங்கள் தனியாக வரீங்களா? நாங்கள் தனியாக வரோம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக தனிமரமாக.
அதில் அவங்க சேர் எதுவும் கேட்க மாட்டாங்களா? அவங்க
கலையரசி, விதி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றால் இறைவனால் யாரால் மாற்றியமைக்க முடியும்?
அவங்க பண்ணுவாங்க ஒரு சில டைமில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க ஒரு சில டைமில் பண்ண
நீயும் நானும் மணவரையிலே அமர்ந்து மணக்கோலத்திலே மணமாலை இட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் இந்த பாவினார்.
இப்போ நீங்கள் வந்தது எல்லாமே தனித்தனியாக ஆமாம். உங்கள் யூடியூப் சேனலில் போடுவீங்க? ம்.
ஆனால் உன் பிணத்திற்குத்தான் மாலையிட வேண்டும் என்று பாழும் இறைவன் செய்துவிட்டாரே.
உங்களது யூடியூப் சேனலில் Nadaga rasigan வரும். நாடக
நான் என்னம்மா செய்ய போகிறேன்? அன்பு பார்த்தாயா?
இளவரசி ஐயா, உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்ற அளவுக்கு எனக்கு அனுபவம் வயசும் இல்லாம இருந்தாலும் ஆழ்ந்த சோகத்தில் இருக்க உங்களுக்கு எத்தனை கோடி கோடி பொன் பொருள் புட்டு கொடுத்தாலும் அந்த சோகத்துக்கு ஈடு ஆக போவது கிடையாது.
உண்மை
வருவது வந்தே தீரும், வாராது இருப்பது வருந்தி அழைத்தாலும் வாராது என்பார்கள்.
ஒருபோதும் கிடையாது.
பூமியில் பிறப்பவர்கள் எவராக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். அது இறைவனுடைய நீதி ஐயா. ஐயா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எத்தனை எத்தனையோ வெற்றி பெற்றவர்களாம் மண்ணை வென்றவர் உண்டு, விண்ணை வென்றவர் உண்டு, மரணத்தை வென்றவர்கள் இந்த அமைதலில் யாருமே கிடையவே கிடையாது ஐயா. ஆகையினால் அந்தி சாயும் நேரமோ நெருங்கிவிட்டது. ஆதவனோ அதுக்கு பார்த்தீங்களா, பாதி சூரியனாக அந்தி பொழுதிலே மறைந்து விட்டது. ஐயா, உத்தரவு கொடுத்தால் தங்கள் காதலியாக இருக்கும் இந்த பிரேதத்தை தமக்கே சொந்தமான காட்டு பங்களாவில் அடக்கலை செய்வது ஐயா.
ம்.
ஆனாலும் இந்த உலகத்திலே எனக்கு யாருமே உறுதுணையாக இல்லை என்று நினைத்தேன். என் சோகத்தில் நீயும் பங்கெடுத்துக் கொண்டாய். அதனால் இவளை அரசாங்க மரியாதையோடு அதோ தெரியும் காட்டு பங்களாவிலே அடக்கம் செய்ய வேண்டும்.
இங்கே தான் நம்ம ஆதமங்கலம் புதூர் இருக்குல்ல,
கொண்டு வாருங்கள், போகலாம்.
ஆகட்டும் இளவரசி.
அந்த ஊர் தான்.
ஐயா.